Hi friends, welcome back to my YouTube channel. வாங்க இன்றைக்கி beetroot பாசிப்பருப்பு கூட்டு பண்ணலாம். வானலில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஆஃப் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஆஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரையும் வதக்கிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஆஃப் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்துக்கலாம் வாங்க. மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். beetroot நல்லா முக்கால் பாகம் வெந்திருக்கு. இப்போ பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை பெருங்காயத்தூள் சேர்த்து வேக வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். பருப்பும் காயும் நல்லா வெந்து வந்துடும். காய் பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போது நம்ம தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் ஆஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, சுவையான beetroot பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் குழந்தைங்க beetroot சாப்பிட்லினா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.